நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிவிட்டது. முதல்ல நம்ம சமுதாயம் அதிகம் ஆளக்கூடிய பகுதின்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் முதல்ல கன்னியாகுமரி மாவட்டத்தை தான் நம்ம சொல்லியாகணும். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த மாவட்டத்தில் வந்து இருக்கக்கூடிய பெரும்பான்மையான அனைத்து கட்சிகளும் வந்து நாடார் சமுதாயத்துக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்றதுனால வேட்பாளருக்குமே நாடார் என்பதால், அதே நேரத்தில் அவங்களுக்கு கூடுதல் ஒரு பொறுப்பும் வந்து விளாங்கோடு தொகுதியில் வந்து காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்தவர் வந்து வேறு ஒரு கட்சிக்கு சென்று விட்டதுனால வந்து வரும்போது அந்த விளாங்கோடு தொகுதி அந்த தொகுதியில் வந்து கட்டாயம் வந்து ஒரு நாடார் வேட்பாளருக்கு அங்கே இருக்கக்கூடிய நாடார்கள் வந்து வாக்களிக்க வேண்டும். நாடார் நெல்லை சீமை நாடார்கள் அதிகம் இருக்கக்கூடிய மாவட்டம். BJP யில் வந்து நயினார் நாகேந்திரன் என்பவர் வந்து நிறு அவர்களுக்கு வந்து வாய்ப்பு இருப்பதாக வந்து சம் அவங்க வந்து மறவர் சமூகம் சார்ந்தவர். ஒருவேளை அப்படி நிறுத்தினால் கட்டாயம் வந்து நம்ம மக்கள் வந்து நாடார் சமுதாயம் சார்ந்தவர்களுக்கு வந்து வாக்களிக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி BJP யோட இணைஞ்சதுனால வந்து Sarath kumar அவர்களும் வந்து நெல்லை மாவட்டத்தை தான் கேட்குறாரு அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஒரு அதுக்கடுத்து தூத்துக்குடி மாவட்டம். குறிப்பாக இந்த மாவட்டத்தை பற்றி அரசியலை, அதுவும் நாடாளுமன்ற தேர்தலை பற்றி பேசும்பொழுது முதல்ல தலைகுனிய வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் இருக்கேன். இங்கே வந்து நாடார்கள் வந்து பெரும்பான்மையாக இருந்தாலும் தற்போது இருக்கக்கூடிய எம்பி வந்து நாடார் சமுதாயம் சார்ந்தவர் கிடையாது என்பது வருத்தமான ஒரு உண்மை. ஒருவேளை இந்த தூத்துக்குடியில் வந்து ஒரு மறவர் சமூகம் சார்ந்தவரோ அல்லது கோனார் சமூகம் சார்ந்தவரோ அல்லது ஒரு பள்ளர் சமூகம் சார்ந்தவரோ அல்லது மீனவர் சமூகம் சார்ந்தவர்களோ இவர்கள் யாரும் இருந்திருந்தால் நம்ம பெரிய அளவில் இதை எதிர்த்து பதிவு செய்ய போகிறது கிடையாது. அப்போ இந்த மக்களோட வழியோ இந்த மக்களுடைய பாரம்பரியமோ இந்த மக்களுடைய வாழ்வியல் முறையோ அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படி. அதனால் தூத்துக்குடியில் வந்து கட்டாயம் வந்து ஒரு நாடார் வேட்பாளர் தான் வெற்றி பெறணும். அதற்காக நாம் தமிழர் நாம் தமிழரில் வந்து ஒரு பெண் வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காங்க, ஒரு மருத்துவர். அவங்களும் குறிப்பாக தூத்துக்குடி நாடார்கள் இந்த தேர்தலை மிகவும் கவனத்தோடு கையாள வேண்டும் அப்படின்னாலும் இந்த மண்ணில் ஒரு நாடார் தோற்கடிக்கப்பட்டார் என்ற வேதனை இன்னும் என் மனதில் இருக்கின்றது. நம்ம வந்து சாதி வெறி போய் அடுத்தவனை போய் அடி, அடுத்தவனை போய் வெட்டு, நம்ம அந்த மாதிரி சொல்லலை. நம்மளுடைய தென்காசி நாடார்கள் வந்து அடர்த்தியாக இருக்கக்கூடியது. ஆனால் அது தனித்தொகுதி என்பதால் வந்து நாடார் சமுதாயம் இல்லை, வேறு எந்த சமூகங்களும் போட்டியிட முடியாது, பட்டியல் சமூகங்கள் மட்டும் போட்டியிட முடியும். நம்மளும் தொடர்ந்து வந்து வலியுறுத்திட்டு வரோம். தென்காசி வந்து நாடார்கள் வந்து அடர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். அதை வந்து தனி தொகுதியிலேருந்து பொது தொகுதியாக மாற்றணும். பொது தொகுதியாக மாற்றினா அந்த சமூகங்களையும் போட்டியிடலாம், எல்லா சமூகங்களும் போட்டியிடலாம், யார் வேணால் வெற்றி பெறலாம். அதுக்கடுத்து வந்து விருதுநகர் மாவட்டம். விருதுநகர் மாவட்டத்துலேயும் வந்து ஒரு நாடார் வெற்றி பெறணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். குறிப்பாக வந்து பட்டிரன்பட்டி சௌந்தரபாண்டிய நாடார் அவங்களோட வழி அவங்க வந்து திலகபாமா அவங்களுக்கு வந்து ADMK அலையன்ஸில் வந்து பி அவங்க பாமகவோட பொருளாளராக இருக்காங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டம், மதுரை மாவட்டமாக இருக்கட்டும், திண்டுக்கல் மாவட்டமாக இருக்கட்டும், தேனி மாவட்டமாக இருக்கட்டும், இதில் வந்து கொஞ்சம் கணிசமான நாடார் வாக்குகள் இருப்பதனால வந்து அங்கே கட்டாயம் ஒரு நாடார் வேட்பாளரை வந்து ஏதாவது ஒரு கட்சி அறிவிக்க வேண்டும் அப்படின்ற பகுதியில் ஒரு நாடார் வேட்பாளரை எந்த அரசியல் கட்சியும் நிறுத்தவில்லை என்றால் கொங்கு பகுதியிலே கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சாறு நாடார் அமைப்புகள் நீங்கள் இருக்கீங்க.
ஈரோடு மாவட்டத்தில் அந்த பகுதியில்
உங்களுக்குள்ள பிரிவினை பார்க்காம நீங்கள் ஒரு நாடார் வேட்பாளரை நிறுத்துங்க. இல்லை உங்களோட ஒற்றுமையை பார்த்து நாடார் சமுதாயம் கொங்கு நாடார்கள் வந்து கட்டாயம் வந்து வாக்களிப்பார்கள்.
கட்டாயம்
அப்படி வாக்கு திமுக சார்ந்த தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த நம் சமுதாயம் உறவுகளாக இருக்கட்டும், நண்பர்கள் இப்படி எப்படி வேணால் சொல்லலாம். அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து நீங்கள் திமுகவுக்கு எதிராக வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்ககிட்ட நான் இன்னொன்று கேட்குறேன். இப்போ திமுகவே வந்து நாடார்கள் வந்து எம்பி தேர்தலை சந்திக்கக்கூடிய இடத்துல யாரும் கிடையாதா? ஒரு ஆள் நிப்பாட்டுங்க, கட்டாயம் வந்து நாங்கள் ஆதரிக்கிறோம், தவறு இல்லையே, என்ஆர்டி என்னாச்சு நிற்கலாம். இல்லைன்னா அந்த கட்சி சார்ந்த ஒருவரை வளர்த்து விட்டு இந்த பகுதியில் நிப்பாட்டி ஒரு நாடாரை மீட்டெடுக்க ஏன் எந்த அரசியல் கட்சியும் முன்னெடுக்க, எப்படி நாடார் மகாஜன சங்கத்துக்கு ஆசைப்பட்டாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர் வந்து வேறு வேறு பிரிவில் இருந்தாலுமே வந்து ஒன்று சேர்ந்து ஒரு தேர்தல் களத்துக்கு, ஐ மீன் சங்க தேர்தலுக்கு வந்து அவ்வளோ போட்டி போட்டவங்க ஒரு சமூகம் சார்ந்த ஒரு பிரதிநிதித்துவம் பறிக்கப்படும் இடத்துக்கு ஏன் இவங்க ஒன்று சேர மாட்டேங்காங்க, ஏன் இவங்க வந்து அந்த இடத்துல வந்து குரல் கொடுக்க மாட்டேங்காங்க அப்படின்றதான் கேள்விக்குறி. நாடாண்ட நாடார் சமுதாய சொந்தங்கள் மற்றும் தமிழின சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிவிட்டது. அனைத்து பகுதியிலும் அனைத்து தரப்பு மக்களிடமே வந்து இந்த தேர்தலை பற்றி விவாதங்களும் கருத்துக்களும் பகிரங்கமாக பதிவு செய்யப்பட்டு வருகின்றது. ஒரு நாடார் சமுதாய இளைஞனாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை பற்றி எனது கேள்விகளும் எனது பார்வைகளும் எனது கருத்துக்களையும் உங்களோடு ஒரு சமுதாய இளைஞனாக சமுதாய பற்றாளனாக முன்வைக்கின்றேன். இந்த வீடியோ பதிவை பார்த்துவிட்டு ADMK நாடார், BJP நாடார், நாம் தமிழர் நாடார் என்று அரசியல் கட்சி சார்பாக கீழே சண்டை போடாமல் ஒரு சமுதாயம் சார்ந்தவர்களாக உங்கள் கருத்துக்களை நான் எதிர்பார்க்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை நான் மதிக்கின்றேன். நியாயமான கருத்துக்களை வரவேற்கின்றேன். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிவிட்டது. முதல்ல நம்ம சமுதாயம் அதிகம் ஆளக்கூடிய பகுதியின் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் முதல்ல கன்னியாகுமரி மாவட்டத்தை தான் நம்ம சொல்லியாகணும். ஏன்னா மற்ற மாவட்டங்களை விட அதிகப்படியான மக்கள் தொகையும் அதிகப்படியான சதவீதமும் கொண்ட மாவட்டம், முதன்மை மாவட்டமாக நாடார்கள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய மாவட்டமாக கன்னியாகுமரி மாவட்டம் இருக்கின்றது. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த மாவட்டத்தில் வந்து இருக்கக்கூடிய பெரும்பான்மையான அனைத்து கட்சிகளும் வந்து நாடார் சமுதாயத்துக்கு தான் கொடுப்பாங்க. அப்படின்றதுனால இதில் ஒரு சமுதாயம் சார்ந்த பிரிவினையோ அல்லது கருத்துக்களையோ பெரிய அளவில் பதிவு செய்ய நான் விரும்பவில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா அரசியல் கட்சியும் நம் சமுதாயம் சார்ந்தவர்களுக்கு தான் கொடுக்கு அப்படின்னும் போது அந்த பகுதி மக்கள் வந்து யார் அந்த பகுதிக்கு நன்மை செய்கிறார்கள், யார் அந்த பகுதியில் சமுதாய உணர்வோடு சமுதாயத்திற்கு பக்கபலமாக இருக்கிறார்கள் என்று சுயமாக முடிவு எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் அனைத்து பொறுப்பாளர் வேட்பாளருக்குமே நாடார் என்பதால். அதே நேரத்தில் அவங்களுக்கு கூடுதல் ஒரு பொறுப்பும் வந்து விளாங்கோடு தொகுதியில் வந்து காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்தவர் வந்து வேறு ஒரு கட்சிக்கு சென்று விட்டதுனால வந்து அங்கேயும் வந்து இடைத்தேர்தல் அதை ஒட்டி தான் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி வரும்போது அந்த விளாங்கோடு தொகுதி, அந்த தொகுதியில் வந்து கட்டாயம் வந்து ஒரு நாடார் வேட்பாளருக்கு அங்கே இருக்கக்கூடிய நாடார்கள் வந்து வாக்களிக்க வேண்டும். நாடார் வேட்பாளரை அர அரசியல் கட்சிகள் நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்தும் அரசியல் கட்சிகளுக்கு அந்த நேரத்தில் நாம் கட்டாயம் இளைஞர்கள் அனைவரும் ஆதரவு கொடுக்க வேண்டும் சமுதாய ரீதியாக என்று பதிவு செய்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இதை தான் பார்க்குறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தை அடுத்து திருநெல்வேலி மாவட்டம் வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லை சீமை நாடார்கள் அதிகம் இருக்கக்கூடிய மாவட்டம். அப்படின்னும் போது இந்த மாவட்டத்தில் வந்து குறிப்பாக சொல்லணும் பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய களநிலவரங்களை வந்து ADMK DMK ரெண்டுமே வந்து நாடார் வேட்பாளர்களை நிறுத்தும் அப்படின்னு நினைக்கிறோம். BJP யில் வந்து நயினார் நாகேந்திரன் என்பவர் வந்து நிறு அவர்களுக்கு வந்து வாய்ப்பு இருப்பதாக வந்து சமூக வலைதளங்களையும் ஊடகங்களையும் நம்ம பார்க்குறோம். அவங்க வந்து மறவர் சமூகம் சார்ந்தவர். ஒருவேளை அப்படி நிறுத்தினால் கட்டாயம் வந்து நம்ம மக்கள் வந்து நாடார் சமுதாயம் சார்ந்தவர்களுக்கு வந்து வாக்களிக்க வேண்டும். அதே நேரத்தில் வந்து சமீபத்தில் வந்து சமத்துவ மக்கள் கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சி BJP யோட இணைஞ்சதுனால வந்து Sarath kumar அவர்களும் வந்து நெல்லை மாவட்டத்தை தான் கேட்குறாரு அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஒருவேளை அப்படி Sarath kumar அவர்கள் என்றால் கட்டாயம் வந்து எல்லா வேட்பாளரும் பெரும்பான்மையாக நாடார் சமுதாயம் சார்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் யார் அந்த பகுதியில் நாடார் சமுதாய உணர்வோடு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்கலாம். இல்லாத பட்சத்தில் கட்டாயம் நாடார் வேட்பாளர்களுக்கு தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் எல்லா சமூக மக்களுக்கும் தேர்தல் நிற்கக்கூடிய உரிமை இருக்கின்றது. அதே நேரத்தில் நம்முடைய அங்கீகாரத்தை நாம் விட்டுவிடக்கூடாது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து வேறு ஒரு கட்சியில் இருந்தாலும் நீங்கள் வாக்களிக்கும் போது வேறு ஒருவர் வே வேட்பாளர் வெற்றி பெற்று விட்டால் அடுத்து வரக்கூடிய காலங்களில் நம் சமூகம் சார்ந்தவர் அந்த நேர அந்த இடத்தில் வந்து நிற்க முடியாது. பெரும் கட்சிகள் வந்து அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காது. அதை வந்து மறந்துடாதீங்க. அதனால் வந்து நீங்கள் இருக்கும் அரசியல் கட்சியை பார்த்து விடாதீர்கள். நம் சமுதாயம் சார்ந்தவர் ஒருவர் அந்த தொகுதியில் நிலையில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்க வேண்டும். கட்டாயம் வந்து ஒரு நாடார் வேட்பாளர் தான் நெல்லையிலும் வெற்றி பெற வேண்டும். அதற்காக ஒவ்வொரு நாடார் இளைஞர்களும் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். சமுதாய மக்களுக்கும் இளைஞர்களுக்கு மட்டுமில்ல, இளைஞர்கள் வந்து களப்பணியும் செய்ய வேண்டும். சமுதாய மக்கள் வாக்களிக்கும் போது சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். அதுக்கடுத்து தூத்துக்குடி மாவட்டம், குறிப்பாக இந்த மாவட்டத்தை பற்றி அரசியலை, அதுவும் நாடாளுமன்ற தேர்தலை பற்றி பேசும்பொழுது முதல்ல தலைகுனிய வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் இருக்கேன். ஏன்னா தூத்துக்குடி மாவட்டம் வந்து என்னுடைய மாவட்டம். இங்கே வந்து நாடார்கள் வந்து பெரும்பான்மையாக இருந்தாலும் தற்போது இருக்கக்கூடிய எம்பி வந்து நாடார் சமுதாயம் சார்ந்தவர் கிடையாது என்பது வருத்தமான ஒரு உண்மை. இதற்கு பெரும் காரணம் வந்து நாடார் சமுதாயம் சார்ந்தவர்கள் தான். ஏன்னா வந்து இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்காகவும் சிலர் தன்னுடைய சுயலாபத்திற்காகவும் வேறொருக்கு ஆதரித்து இன்றைக்கி வேறு ஒருத்தவங்க எம்பியாக இருக்காங்க. ஒருவேளை இந்த தூத்துக்குடியில் வந்து ஒரு மறவர் சமூகம் சார்ந்தவரோ அல்லது கோனார் சமூகம் சார்ந்தவரோ அல்லது ஒரு பள்ளர் சமூகம் சார்ந்தவரோ அல்லது மீனவர் சமூகம் சார்ந்தவர்களோ இவர்கள் யாரும் இருந்திருந்தால் நம்ம பெரிய அளவில் இதை எதிர்த்து பதிவு செய்ய போகிறது கிடையாது. ஏன்னா இவங்க வந்து இந்த மாவட்டத்தில் வாழக்கூடிய மக்கள். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய எம்பிக்கும் இந்த மக் தூத்துக்குடியில் வாழக்கூடிய மக்களுக்கும் வந்து தொடர்பு இல்லை. அப்போ இந்த மக்களோட வழியோ இந்த மக்களுடைய பாரம்பரியமோ இந்த மக்களுடைய வாழ்வியல் முறையோ அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. தூத்துக்குடி இன்றைய நிலைன்றது நீங்களே புரிஞ்சுக்கணும். அதனால் தூத்துக்குடியில் வந்து கட்டாயம் வந்து ஒரு நாடார் வேட்பாளர் தான் வெற்றி பெறணும். அதற்காக வந்து கட்டாயம் வந்து எப்படி அக்கா தமிழிசை நிற்கும் போது அவங்களுக்கு நம்ம ஆதரவாக நின்னோமோ கட்டாயம் நாளாக வந்து களத்தில் நின்று அது நம்மளை பற்றி தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். இந்த முறை நம்ம அவங்களுக்காக பிரச்சாரம் செய்ய போகிறோம். நாடார் ஏதாவது ஒரு நாடார் வேட்பாளருக்காக களப்பிரச்சாரம் செய்ய போகிறோம். அதனால் வந்து எந்த நாடார்ன்றதை விரைவில் முடிவெடுப்போம். நான் கட்டாயம் ஒரு நாடார் வேட்பாளரை வெற்றி பெற செய்ய என்னால் என்ன முடியுமோ, ஒரு தூத்துக்குடி மண்ணின் மைந்தனாக, ஒரு சமுதாய பற்றாளனாக என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்ய போகிறேன். நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? தூத்துக்குடியோட நாடாராக நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்றத நீங்களே முடிவு எடுத்துக்கணும். DMK ல வந்து Kanimozhi அவர்களுக்கு தான் உறுதி செய்யப்பட்டதாக வந்து தகவல் வருகிறது. அதே மாதிரி வந்து அடுத்த கட்டமாக வந்து போன முறை BJP ADMK கூட்டணியில் இருந்ததுனால தமிழிசை அக்கா நின்னாங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் வாக்குகள் ரெண்டு லட்சம் வாக்குகளுக்கு மேலே வந்து பெற்றாங்க. இப்போ முறை இப்போ இந்த தேர்தல் வந்து இரண்டு கட்சிகளும் தனித்து இப்போ போட்டிடுறதுனால வந்து BJP யில் வந்து அக்கா Sasikala Pushpa அவங்களுக்கு வந்து வாய்ப்பு இருப்பதாக வந்து சொல்லப்படுது. ADMK ல வந்து சண்முகநாதன் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறது. இல்லை அவங்களோட வட்டாரத்தில் இருக்க யாருக்காக தான் கண்டிப்பாக ADMK லேருந்து கொடுக்க போகிறாங்க. அது மாதிரி வந்து நாம் தமிழர் நாம் தமிழரில் வந்து ஒரு பெண் வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காங்க, ஒரு மருத்துவர், அவங்களும் சான்றோர் வழித்தோன்றல் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து தூத்துக்குடி மக்கள் இந்த தேர்தலை மிகவும், அதுவும் குறிப்பாக தூத்துக்குடி நாடார்கள் இந்த தேர்தலை மிகவும் கவனத்தோடு கையாள வேண்டும் அப்படின்னு தான் நம்ம கேட்குறோம். ஒவ்வொரு நாடார்களும் சிந்திக்க வேண்டும். தூத்துக்குடியில் Kanimozhi அவர்களுக்கு வாக்களிப்பது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அதை நம்ம விமர்சிக்க விரும்பலை. அவங்க நாடார் சமுதாயம் கிடையாது. அதனால் சமுதாய ரீதியாக கட்டாயம் அவர்களை தோற்படிக்க தோற்கடிக்க என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டுமோ சமுதாய இளைஞனாக, சமுதாய பட்டாளனாக அதை நம்ம செய்ய போகிறோம். அதில் மாற்று கருத்து இல்லை. அரசியல் கட்சி பொறுத்தது DMK க்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். சமுதாயத்தோடு கட்டாயம் நாடார் அல்லாத ஒருவருக்கு வாக்களிக்க போகிறது நான் கிடையாது. நீங்கள் எப்படின்றத நீங்களே முடிஞ்சு முடிவு செஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து BJP யில் இருக்கவங்க BJP யில் இருக்கவங்க வந்து ஒரு மதவாத கட்சி அப்படின்னு சொல்லி தான் போன முறை தமிழிசை அக்காவை தோற்கடித்தோம். அப்படி இருந்தும் நான் போன வாட்டி ஒரு நாடார் வெற்றி பெறணும், ஏன்னா மற்ற கட்சிகளை விட அக்கா தமிழிசை அவர்களுக்கும் Kanimozhi அவர்களுக்கும் தான் போட்டியாக பார்க்கப்பட்டது. ஏன்னா வந்து அவங்களுக்கு DMK ல ஒரு முக்கிய புள்ளி, ஒரு பிரபலமானவங்க Kanimozhi, கட்சியோட முக்கிய பொறுப்பாளர். அப்போ அவங்களை எதிர்த்து ஒருத்தவங்க நிற்கும் போது சாதாரண ஒரு ஆளை வெற்றி பெற முடியாது அப்படின்போது தமிழிசை அக்காவும் அந்த நேரத்தில் வந்து BJP யோட தலைவராக இருந்தவங்க. அப்போ அவங்க நிற்கிறாங்க அப்படின்னும் போது நம்ம ஆதரித்தோம். கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் ஓட்டுக்கிட்ட வாங்கினாங்க. ஆனால் தோல்வியை அடைஞ்சாங்க. நான் எப்போவும் அவங்க தோல்வி அடைஞ்சாலும் நான் வாக்களித்தவங்க இரண்டு மாநிலத்துக்கு கவர்னராக இருக்காங்கன்ற ஒரு மகிழ்ச்சி இருந்தாலும் இந்த மண்ணில் ஒரு நாடார் தோற்கடிக்கப்பட்டார் என்ற வேதனை இன்னும் என் மனதில் இருக்கின்றது. அதை எப்போது சரி செய்ய போகின்றோம் என்று தெரியவில்லை. அதை நான் மட்டும் நினச்சா போதும், ஒவ்வொரு நாடார்களும் நினைக்க வேணும். தூத்துக்குடியில் இருக்க நாடார், நீங்கள் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியை தவிர்த்து ஒரு நாடாரை வெற்றி பெற வைத்தால் கட்டாயம் அடுத்தடுத்து நம்முடைய உரிமைகள் பறிபோகாதுன்றதை வந்து பதிவு செய்கிறோம். அது மாதிரி அக்கா இந்த வாட்டி Sasikala Pushpa அவர்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இவங்கள வந்து சில அரசியல் அவங்க வந்து மதவாத கட்சியெல்லாம் இருக்காங்க, ப்ளஸ்ஸு சில குற்றச்சாட்டுகள் சொல்லலாம். இருந்தாலும் அவங்கள நம்ம பார்க்கும்போது என்ன அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் நாடார் சமுதாயத்தில் நம்ம பார்த்து ஒரு எம்பி அந்தஸ்துலேருந்தும் அரசியல் ரீதியாகவும் பார்த்தோன்னா மாவீரன் கராத்தே செல்வி நாடாரோட பிறந்த நினைவு நாள் நிகழ்ச்சியாக இருக்கட்டும், வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையாரோட வீர வழிபாடாக இருக்கட்டும் போன்ற அனைத்து நிகழ்ச்சியிலும் தவறாமல் கலந்து கொள்கிறாங்க. நம்ம இளைஞர்கள் அழைத்தா கட்டாயம் வந்து கலந்து கொள்ளக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடியவங்க. இதே நாடார் சமுதாயத்தில் இருக்க மற்ற எம்எல்ஏ எம்பி வராங்களா அப்படின்றத உங்ககிட்டயே விட்டுறேன். இவங்க வந்திருக்காங்க. நானும் சென்ற முறை வந்து மாவீரன் கராத்தே செல்வி நாடார் அவருடைய நினைவு தினத்துக்கு வந்து அழைச்சிட்டு வந்தேன். வீரகடவுள் வெங்கடேச பண்ணையார் நினைவு தினத்துக்கு வந்திருக்காங்க. தொடர்ந்து இப்போ மட்டும் இல்லை, தே அவங்க வந்து தேர்தல் சமயங்களில் மட்டும் இல்லை, அவங்க தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இதை நான் சொல்லி தெரிய வேண்டாம், உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதுக்கடுத்து வந்து ADMK ல வந்து வேட்பாளர் வந்து நிற்கிறாங்க. அவங்களும் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்க. அவங்களும் சமுதாய உணர்வோடு வர வேண்டும். வந்து ஆதரவு கேட்டால் கட்டாயம் அவர்களுக்கும் நம்மளுடைய ஆதரவு இருக்கும். இளைஞர்கள் அனைவரும் அவங்களுக்கு வந்து ஆதரவாக நிற்கணும், சமுதாய சங்கங்கள் நிற்கணும். நாடார் சமுதாயம் சார்ந்தவருக்கு நான் ADMK, DMK, BJP இப்படின்னு நான் பிரித்து பேசலை. நாடார் சமுதாயம் சார்ந்தவர் ஒருவர் வெற்றி பெற வேண்டும். அதை வந்து நாடார் சங்கங்கள் யாரை ஆதரிக்க வேண்டும் என்று தீர்மானித்து ஒரு நாடாரை வெற்றி பெற வைக்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும். இளைஞர்கள் நாங்கள் களப்பணி செய்ய தயாராக இருக்கின்றோம். இதுதான் தூத்துக்குடி மாவட்டத்தோட நிலவரம். மறுபடியும் சொல்கிறேன், நம்ம மண்ணில் ஒரு நாடார் வேட்பாளரை வெற்றி பெற செய்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்வியல் முறையும் நம்முடைய கலாச்சாரமும் நம் சமுதாய நம்ம சமுதாயம் மட்டும்தான் தமிழ் சமூகங்களுடைய சடங்கு முறையும் பாதுகாக்க முடியும். இல்லை என்றால் என்ன நிலைமையை போய் போய்கிட்டு இருக்கு அப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இது நம்மளுடைய உரிமை. நம்ம வந்து சாதி வெறி போய் அடுத்தவனை போய் அடி, அடுத்தவனை போய் வெட்டு, நம்ம அந்த மாதிரி சொல்லலை. நம்மளுடைய உரிமை, இவங்க பேசக்கூடிய சமூக நீதியாக இருக்கட்டும், இவங்க பேசக்கூடிய சமத்துவமாக இருக்கட்டும், அதை வச்சு தான் நம்ம கேட்குறோம். நம்ம மக்கள் தொகை இவ்வளவு இருக்கும், நமக்கான பிரதிநிதித்துவத்தை தான் நம்ம கேட்குறோம். அதனால் வந்து அவங்க கொடுக்க மறுக்கும்போது அந்த அரசியல் கட்சியை தோற்கடித்து வேறு ஒரு நாடாரை வெற்றி பெற வைக்கும் பட்சத்தில் அடுத்த முறை இந்த பகுதியில் அனைத்து கட்சியுமே நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர் தான் நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டும் போது ஏன்னா வேற ஒரு சமுதாயத்தை நிறுத்தினால் நாடார்கள் வந்து ஒன்று சேர்ந்து தோற்கடிப்பார்கள் என்ற ஒரு அச்சத்தில் அடுத்த முறை அனைத்து வேட்பாளர்களும் நாடார் சமுதாயம் சார்ந்தவர்கள் இருப்பார்கள். அதனால் சிந்திக்க வேண்டியது ஒவ்வொரு நாடார் சமுதாயம் சார்ந்த உங்கள் கையில் இருக்கின்றது. குறிப்பாக தூத்துக்குடி மக்கள் உங்கள் கையில் இருக்கிறது. நீங்கள் வாக்களிக்கப் போகிறீர்கள், உங்கள் கையில் தான் இருக்கின்றது. நான் மட்டும் இதை நினச்சி ஒன்றா போகிறதில்ல, எல்லாரும் நினச்சா கண்டிப்பாக தூத்துக்குடியில் மீண்டும் ஒரு நாடார் வெற்றி பெறுவார். அதுக்கடுத்து தென்காசி நாடார்கள் வந்து அடர்த்தியாக இருக்கக்கூடியது. ஆனால் அது தனித்தொகுதி என்பதால் வந்து நாடார் சமுதாயம் இல்லை, வேறு எந்த சமூகங்களும் போட்டியிட முடியாது, பட்டியல் சமூகங்கள் மட்டும் போட்டியிட முடியும். அதனால் அந்த தொகுதியில் வந்து நம்ம அரசியல் பெருமளவில் பேச முடியாது. ஆனால் இருந்தபோதும் அங்கே இருக்கக்கூடிய பட்டியல் சமூகம் சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் நமக்காக அல்லது பொதுமக்களுக்காக அல்லது அப்பகுதிக்காக நல்லது செய்பவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. நம்மளும் தொடர்ந்து வந்து வலியுறுத்திட்டு வரோம். தென்காசி வந்து நாடார்கள் வந்து அடர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். அதை வந்து தனி தொகுதியிலேருந்து பொது தொகுதியாக மாற்றணும். பொது தொகுதியாக மாற்றினா அந்த சமூகங்களையும் போட்டியிடலாம், எல்லா சமூகங்களும் போட்டியிடலாம், யார் வேணால் வெற்றி பெறலாம். அதனால் அதையும் நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம். அதனால் தென்காசி மக்கள் உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் ஒரு உங்கள் பகுதியில் வந்து யார் நன்மை செய்கிறாங்களோ அவங்களுக்கு பார்த்து வாக்களியுங்கள். உங்களுக்கு ஒரு நாடார் வெற்றி பெற வைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடையாது. ஆனால் எங்களுக்கு வாய்ப்பு இருந்தும் தூத்துக்குடி மக்கள் ஒரு நாடாரை தோற்கடித்து விட்டோம் என்ற ஒரு வேதனை எங்களுக்கு இருக்கின்றது. அதனால் தென்காசி மாவட்டத்தோட நிலைமை இதுதான். அதுக்கடுத்து வந்து விருதுநகர் மாவட்டம். விருதுநகர் மாவட்டத்துலேயும் வந்து ஒரு நாடார் வெற்றி பெறணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். குறிப்பாக வந்து பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார் அவங்களோட வழி வந்தவங்க வந்து திலகபாமா அவங்களுக்கு வந்து ADMK அலையன்ஸில் வந்து பி அவங்க பாமகவோட பொருளாளராக இருக்காங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை அது நின்னா அவங்களுக்கு நம்ம ஆதரவு அளிக்கலாம். அவங்களும் சமுதாய உணர்வோடு இருந்தால் ஆதரவு அளிக்கலாம். இல்லைன்னா அந்த பகுதியில் சமுதாய உணர்வோடு இருக்கக்கூடியவர்களுக்கு நாடார் சமுதாயம் சார்ந்தவர்கள் வந்து வாக்களிக்க வேண்டும். அதற்கடுத்து வந்து மதுரையிலையும் நாடார்கள் வந்து கணிசமாக இருக்கிறாங்க. ஆனால் வந்து அங்கே வந்து எம்பிக்கு வந்து நம்ம போட்டியிடலாம், தவறில்லை. மற்ற சமூகங்கள் எல்லா கட்சியும் நமக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. ஏன்னா மக்கள் தொகையில் வந்து முதல் இடத்துல நம்ம அந்த இடத்துல இல்லை. இப்போ நம்ம தூத்துக்குடியில் வந்து வேறு ஒரு சமூகம் நிற்கும் போது நம்ம எப்படி கொஸ்டின் கேட்குறோமோ அந்த மாதிரி மதுரையில் வந்து நம்ம கணிசமாக இருக்கும், தேனிலையும் இருக்கும், ராமநாதபுரத்துலேயும் இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து தொகுதிகள் நம்ம கேட்க வேண்டும். அதற்கான அடித்தளமாக இந்த தேர்தலிலேயே அங்கே இருக்கக்கூடிய சங்கங்கள் வந்து வாக்களிக்கும் போது ஒரு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். இந்த தொகுதி எங்களுக்கு கொடுங்க, இந்த நாடார்களுக்கு வந்து இத்தனை மக்கள் தொகை இருக்கிறாங்க, இந்த பகுதியில் வந்து நாங்கள் நாடார்களுக்கு வந்து எம் எம்எல்ஏ சீட்டு கொடுங்க அப்படின்னு வந்து அரசியல் புரிதலோடு அரசியலோட முன்னெடுப்போட நாடார் சங்கங்கள் ராமநாதபுரம் மாவட்டம், மதுரை மாவட்டமாக இருக்கட்டும், திண்டுக்கல் மாவட்டமாக இருக்கட்டும், தேனி மாவட்டமாக இருக்கட்டும், இது போன்ற மாவட்டங்களை வந்து அரசியல் புரிதலோடு இந்த தேர்தலை வந்து நாடார் சமுதாயம் சார்ந்தவர்களும் சமுதாய க சங்கங்களும் அணுக வேண்டும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கொங்கு பகுதி. கொங்கு பகுதியில் பார்த்திங்கன்னா ஈரோடு ஈரோடு வந்து நாடார்கள் வந்து அடர்த்தியாக இருக்கக்கூடிய இது, நாடார்கள் வாக்கு வந்து அங்கே அதிகமாக இருக்குது. அதனால் வந்து ஈரோடாக இருக்கட்டும், திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த பகுதியில் எல்லாத்துலேயும் அதிகமாக இருந்தாலும், நாமக்கல் போன்ற பகுதியில் அதிகமாக இருந்தாலும் ஈரோடு மாவட்டத்தில் வந்து கொஞ்சம் கணிசமான நாடார் வாக்குகள் இருப்பதனால வந்து அங்கே கட்டாயம் ஒரு நாடார் வேட்பாளர் வந்து ஏதாவது ஒரு கட்சி அறிவிக்க வேண்டும் அப்படின்றது வந்து கொங்கு பகுதி நாடார்களுடைய வேண்டுகோள் மட்டுமல்ல, பொதுவாகவே நாடார் சமுதாயத்தோட ஒரு குரலாகவும் இருக்கின்றது. ஒரு ப ஒருவேளை அந்த பகுதியில் ஒரு நாடார் வேட்பாளரை எந்த அரசியல் கட்சியும் நிறுத்தவில்லை என்றால் கொங்கு பகுதியிலே கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சாறு நாடார் அமைப்புகள் நீங்கள் இருக்கீங்க. உங்களுக்குள்ள பிரிவினை பார்க்காம நீங்கள் ஒரு நாடார் வேட்பாளரை நிறுத்துங்க. இல்லை நீங்கள் ஒரு அஞ்சாறு தலைவர்கள் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு நாடாரை தேர்ந்தெடுத்து, நீங்கள் ஒரு அஞ்சு தலைவர் இருக்கீங்களே, நீங்கள் அஞ்சு பேரும் சேர்ந்து ஒருத்தரை நிறுத்துங்க. இல்லைன்னா உங்கள் அஞ்சு பேரில் ஒரு ஆளை நீ ஒரு ஆள் வந்து தேர்தல் களத்தை காணுங்க. ஒரு ஒற்றுமையோட ஒரு முன்னெடுப்பை எடுத்தீங்கன்னா கட்டாயம் உங்களோட ஒற்றுமையை பார்த்து நாடார் சமுதாயம், கொங்கு நாடார்கள் வந்து கட்டாயம் வந்து வாக்களிப்பார்கள். அப்படி வாக்களிக்கும் பட்சத்தில் நம்மளுடைய வாக்கு சதவீதத்தை பார்த்து அடுத்த முறை பெரிய கட்சிகளே கட்டாயம் வந்து நாடார்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கும் கொங்கு பகுதியில். அதனால் வந்து கட்டாயம் கொங்குல வந்து குறிப்பாக வந்து ஈரோடு நாடாளுமன்ற தேர்தலை நாடார்கள் வந்து சந்திக்க வேண்டும் அப்படின்றது வந்து ஒரு நாடார் சமுதாய இளைஞனாக என்னோட கருத்து. அதை எதிர்பார்க்கிறேன். கட்டாயம் வந்து ஒரு நாடார் வந்து இந்த தேர்தலை வந்து ஈரோடு பகுதியில் வந்து சந்திக்க வேண்டும். பெரிய கட்சிகள் எந்த கட்சியும் நம்ம சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் அல்லது வாய்ப்பு கொடுக்காத பட்சத்தில் அங்கே இருக்கக்கூடிய நாடார்கள் நீங்கள் நான் பெரியவன் நீ பெரியவன் சண்டை போடாமல் தயவு செஞ்சு நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாலஞ்சு பேர் தான் இருக்கீங்க. முக்கியமாக நம்ம எல்லாருமே நமக்கு தெரிஞ்சவங்க தான், அண்ணன்கள் தான். ஸோ நீங்கள் எல்லாம் ஒரு கூட்டு முயற்சியாக செஞ்சு ஒன்று உங்களில் ஒருத்தரை தேர்தல் வேட்பாளராக நில்லுங்க. இல்லைனா நீங்கள் அஞ்சு பேர் சேர்ந்து வேறு ஒரு பெரியவரையோ அல்லது அந்த பகுதி மக்களுக்கு பிரபலமான ஒரு ஆளை நிப்பாட்டி தேர்தல் களம் காண வேண்டும். இதுதான் கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான நாடார்களுடைய அரசியல் அங்கீகாரத்தை மீட்டெடுப்பதற்கான ஒரு அரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிருக்கு. இதை பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நாடார்கள் வந்து குறிப்பாக தென் மாவட்டங்கள்லேருந்து தொழில் ரீதியாக வந்து அதிகமாக போகிறது வந்து சென்னை போன்ற நகரங்களில் இருக்குது. அதனால் சென்னையிலையும் நாடார்களுக்கு வந்து ஒரு வேட்பாளர் வேண்டும், அதை பெரிய கட்சி வழங்க வேண்டும் என்று கேட்கிறோம். இதுதான். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு தொகுதியில் வந்து ADMK முக்கியத்துவம் கொடுக்கலாம், நாடாருக்கு ஒரு தொகுதியில் பிடி DMK கொடுக்கலாம், ஒரு இதில் BJP கொடுக்கலாம், ஒரு இதில் வந்து காங்கிரஸ் கொடுக்கலாம். இப்படி இருந்தாலும் உங்கள் பகுதியில் நாடார் தவிர்த்து வேறு ஒருவருக்கு கொடுக்கும்போது நீங்கள் அந்த கட்சியில் இருந்தாலும் உங்கள் சமுதாய உணர்வோடு ஒரு நாடாருக்கு நீங்கள் வாக்களிக்கும் போது நாளை நீங்கள் வளர்ந்து வரும்போது, நீங்கள் ஒரு இளைஞராக இருக்கலாம், ஒரு கவுன்சிலராக இருக்கலாம், ஒரு கட்சியில் ஒரு வளரும் இடத்துல இருக்கலாம், நாளைக்கு நீங்கள் வளரும்போது உங்களுக்கு அது பயன்பெறும். ஏன்னா நாளைக்கு நீங்கள் வரும்போது இவங்க நாடார் சமுதாயம், அப்போ இவங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து நினைப்பாங்க பெரிய கட்சிகள். இது வந்து ஒவ்வொரு நாடார்களும் புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து கட்சியில் இருக்கனால வேறு ஒரு சமூகம் நம்ம கட்சிக்காக ஃபேவராக இருக்கணும், இங்கே வந்து நம்ம கட்சிக்காரங்க தான் ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நாளைக்கு நீங்கள் என்ன தான் வளர்ந்து வந்தாலுமே உங்களை வந்து ஒரு எம்எல்ஏவோ எம்பி ஆக விட மாட்டாங்க. காரணம் என்னென்னா, அந்த பகுதியில் என்ன மக்கள் தொகையில் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் வேறு ஒரு வேட்பாளர் வெற்றி பெறும் பட்சத்தில் வந்து நீங்கள் தான் ஒற்றுமையாக இல்லையே, இதை ஒரே காரணத்தை சொல்லி சொல்லி உங்களை வந்து கடைசி வரைக்குமே வந்து ஒரு நிலையை தாண்டி வளர விட மாட்டாங்க. இது வந்து எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னு நான் சொல் எனக்கு தெரியல. பட்டு இதுதான் உண்மை நிலை. நம்ம எப்போ சமுதாய உணர்வோடு கட்சிகள் என்ற பாகுபாடு இன்றி இந்த பகுதியில் நாடாருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம வேறு ஒருவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அப்போ நாடாரெலாம் ஒற்றுமையாக சேர்ந்து தோக்கடிக்கிறான் அப்படின்னா எந்த கட்சிக்காரனும் வேறு ஒரு சமுதாயம் சார்ந்தவருக்கோ வேறு ஒருவருக்கோ வாக் வேட்பாளராக நிறுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு பயம் வரும். நிப்பாட்டினா அங்கே தோற்றுருவோம் அப்படின்ற அச்சத்தில் கட்டாயம் வந்து ஒரு நாடாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பான் அப்படின்றத வந்து மீண்டும் ஒரு முறை வந்து ஆணித்தனமாக சொல்கிறேன். இதுதான் ஒரு சமுதாய இளைஞனாக என்னோட ஒரு பார்வை. இது போகவும் சில கருத்து இருக்குது. இதை வந்து சமுதாய இளைஞனாக என்னோடய பார்வையாக நான் முன்வைக்கிறேன். இதுதான் இப்போது நான்கு மாவட்டங்களில் வந்து நாடாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், நாடார்கள் வாக்களிக்கணும் அப்படின்றது வந்து என்னோடய பார்வை. இது வந்து என்னோடய கருத்து. இன்றைக்கி வந்து DMK இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது வந்து க குட்டி கண்டிப்பாக வந்து திமுகவை சார்ந்த தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த நம் சமுதாயம் உறவுகளாக இருக்கட்டும், நண்பர்கள் இப்படி எப்படி வேணால் சொல்லலாம். அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து நீங்கள் திமுகவுக்கு எதிராக வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்கள்கிட்ட நான் இன்னொன்று கேட்குறேன். இப்போ திமுகவே வந்து நாடார்கள் வந்து எம்பி தேர்தலை சந்திக்கக்கூடிய இடத்துல யாரும் கிடையாதா? ஒரு ஆள் நிப்பாட்டுங்க, கட்டாயம் வந்து நாங்கள் ஆதரிக்கிறோம், தவறு இல்லையே இல்லையா? சமத்துவ மக்கள் கழகத்திலேருந்து தலைவர் இருக்கார்ல, எர்ணாவூர் நாராயணனாச்சு, அவருக்கு சீட்டு கொடுங்க, கட்டாயம் ஆதரிப்போம் இல்லையா? அதே மாதிரி இன்னொரு என்னுடைய கருத்தாகவும் பார்க்குறேன். இப்போ ADMK லேயே வந்து பிரபலமான ஒரு நாடார் வேட்பாளர் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அப்படின்னும் போது நாடார் சமுதாயத்தோட ஒரு கட்சியாகவும் பார்க்கப்படுகிறது பெருந்தலைவர் மக்கள் கட்சி. அது இல்லாமல் நாடார் பேரவை அப்படின்ற ஒரு சமுதாய அமைப்பும் வச்சு நடத்திட்டு இருக்காங்க என்ஆர்டி அண்ணாச்சி அவர்கள். ஏன் இவங்கெல்லாம் எதுக்கு நம்மளுடைய இந்த பகுதியில் ஒரு நாடார் வந்து தோற்கடிக்கப்படுறாங்க. அப்போ இந்த பகுதியில் நம்ம களப்பணி பண்ணுவோம், நம்மளோட அரசியலை வந்து வளர்ப்போம். நம்ம ADMK கூட்டணியில் இருக்கோம், அங்கே வந்து DMK ல வேற ஒரு சமூகம் சார்ந்தவர் வந்து எம்பியாக இருக்காங்க. அப்போ ADMK ல நம்ம கூட்டணியாக இருக்கோம்ல, அப்போ வந்து அந்த பகுதியில் வந்து நம்மளோட கட்சியை பலப்படுத்துவோம், நம்ம இளைஞர்கள் வந்து பலப்படுத்துவோம், நமக்கான நிர்வாகிகளை அதிகப்படுத்துவோம். எம்பி தேர்தலில் இங்கே ஒரு நாடாரை நான் வெற்றி பெற வைக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு வேளை அண்ணாச்சி நிற்கலாம், என்ஆர்டி அண்ணாச்சி நிற்கலாம், இல்லைனா அந்த கட்சி சார்ந்த ஒருவரை வளர்த்து விட்டு இந்த பகுதியில் நிப்பாட்டி ஒரு நாடாரை மீட்டெடுக்க ஏன் எந்த அரசியல் கட்சியும் முன்னெடுக்க மடைக்க அப்படின்றது என்னுடைய கேள்வி, கருத்து. இதை ஏன் அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்றது. இதே தான் அண்ணாச்சி எர்ணாவூர் நாராயணன் ஒருவேளை அவங்களும் வந்து நாடார் அமைப்பு வச்சுருக்காங்க, ச கட்சியிலையும் முக்கியமான பொறுப்புல முக்கால்வாசி நாடார் தான் இருக்காங்க. அப்படின்னும் போது தூத்துக்குடி மாவட்டத்தை அங்கே மையப்படுத்துகிறாங்க. அப்படின்னும் போது இந்த பகுதியில் ஒரு நாடார் இல்லைன்னும் போது உள்ளே பேசி இந்த எங்கள் மக்களோட உரிமை வந்து இங்கே பறிக்கப்படுது, எங்கள் மக்கள் வந்து எங்கள் சமூகம் சார்ந்தவங்களை நிப்பாட்ட ஆசைப்பட்றாங்க, எனக்கு வாய்ப்பு கொடுங்க, நான் வெற்றி பெற்று தரேன், எப்படி இருந்தாலும் ADMK நான் ஜெயித்தாலும் வந்து DMK க்கு தானே வாய்ப்பு கிடைக்க போகுது, DMK க்கு தானே ஒரு எம்பி கிடைக்க போகிறாங்க அப்படின்னு பேசக்கூடிய இடத்துல கிடையாதா? இல்லை நமக்கு அந்த அரசியல் புரிதல் இல்லையா? இல்லை அவங்க அரசியல் சேவத்துக்காக இருக்காங்களான்னு நமக்கு புரியலை. பட் இது என்னோடய கருத்து. எப்படி நாடார் மகாஜன சங்கத்துக்கு ஆசைப்பட்டாங்க, இப்போ இவங்க ரெண்டு பேர் வந்து வேறு வேறு பிரிவில் இருந்தாலுமே வந்து ஒன்று சேர்ந்து ஒரு தேர்தல் களத்துக்கு, ஐ மீன் சங்க தேர்தலுக்கு வந்து அவ்வளோ போட்டி போட்டவங்க ஒரு சமூகம் சார்ந்த ஒரு பிரதிநிதித்துவம் பறிக்கப்படும் இடத்துக்கு ஏன் இவங்க ஒன்று சேர மாட்டேங்காங்க, ஏன் இவங்க வந்து அந்த இடத்துல வந்து குரல் கொடுக்க மாட்டேங்காங்க அப்படின்றதான் கேள்விக்குறி. நாடார் மகாஜன சங்கத்துக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒற்றுமையாக நின்று சங்கத்துக்கு எதிராக வந்து நின்னாங்க, தேர்தலை சந்தித்தாங்க, பல முயற்சிகளை மேற்கொண்டாங்க. அது வந்து ஒவ்வொருடைய உரிமை, அதை வந்து நம்ம மாற்றுக்கிறது இல்லை, அது அவங்களுடைய விருப்பம். ஒரு சமுதாய சங்கத்தை வந்து கைப்பற்ற வேண்டும், இல்லை அந்த சங்கத்தை வந்து நம்ம தலைவராக வேண்டும் என்று நினைக்கவே, இல்லை முக்கிய பொறுப்பாளராக வேண்டும் நினைக்கிற நம்ம சமுதாய கட்சி வச்சுருக்கவங்க, சமுதாய அமைப்பு வச்சுருக்கவங்க, ஏன் நம்ம சமுதாயம் சார்ந்த ஒரு பிரதிநிதித்துவம் பதிக்கப்படுது? இங்கே ஒரு எம்பி நாடார் தோக்கடிக்க போகிறான், இல்லை இந்த இடத்துல ஒரு நாடார் எம்எல்ஏ தோக்கடிக்க போகிறான், அந்த இடத்துல நம்ம நிற்கணும், அங்கே நம்மளுடைய பலத்தை நிரூபிக்கணும், அங்கே நம்மளுடைய நிர்வாகிகளை பலப்படுத்தணும், அங்கே நம்ம சமுதாய இளைஞர்களை வளர்க்கணும், அங்கே சமுதாய உணர்வை வந்து அதிகப்படுத்தணும், அந்த பகுதியில் மீண்டும் ஒரு நாடாரை வெற்றி பெற செய்யணும், அந்த இடத்துல நான் நாடாராக நின்று வெற்றி பெற வைக்கிறேன் அப்படின்னு எந்த நாடார், நான் குறிப்பாக இவங்க ரெண்டு பேரும் மட்டும் சொல்லலை, பொதுவாக இந்த மாதிரி நிறைய நாடார் சங்கங்கள் இருக்குது, நாடார் அமைப்புகள் இருக்குது. உங்களுக்கு புரியணும், இப்போ சமீபத்தில் நடந்ததை உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக இதை சொல்கிறேன், இந்த கருத்தை நான் வந்து முன்வைக்கிறேன். ஏன் இவங்க ஏன் இதுக்கு வர மாட்டேங்கிறாங்க அப்படின்றதும் என்னோட மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. மீண்டும் சொல்கிறேன், இதை வந்து நீங்கள் ஒரு கட்சி சார்ந்த இந்த பதிவாக பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து உங்களோட புரிதல் எப்படி இருக்குன்றது எனக்கே தெரியும். ஒரு சமுதாய உணர்வோட ஒரு நாடார் வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நான் சொல்கிற கருத்து உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய பதில் கருத்துக்களையும் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து பதினோரு வருஷமாக தான் வந்து இந்த அரசியல், இந்த சமூகம், இப்படி இந்த புரிதலுக்குள்ளே வந்திருக்கேன். அப்படின்னும் போது என்னை விட மூத்தவங்க இருப்பீங்க, ஒருவேளை அரசியல் எனக்கு புரிதல் இல்லாமல் சில விஷயங்கள் இருக்கலாம். அதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்குறேன். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் நான் வந்து நான் எல்லாத்தையுமே பார்ப்பேன். புரிதல் இல்லாமல் தயவு செஞ்சு பதிவு பண்ணாதீங்க. அதை தான் நான் பதிவு பதிவு செய்கிறேன். கட்டாயம் வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், தூத்துக்குடியில் வந்து நாடாரை வெற்றி பெற வைக்க என்ன முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் அதை அனைத்தையுமே வந்து கட்டாயம் வந்து அது வந்து சமூக வலைதளங்கள் மூலமாக இருக்கட்டும் அல்லது தேர்தல் பிரச்சாரங்களாக இருக்கட்டும், களப்பணியாக இருக்கட்டும், எல்லா மூலமாக வந்து கட்டாயம் வந்து தூத்துக்குடியில் ஒரு நாடாரை வெற்றி பெற வைக்கும் வரை அந்த பணியை தொடருவேன். அது வந்து கட்டாயம் உங்களுக்கு நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம். தூத்துக்குடி விக்னேஷ் கார்த்திக் நாடார். நன்றி.